Welcome to the Thishya's kitchen. Thishya's kitchen என்ன பார்க்க போகிறோம்னா சண்டே சமையல் தான் பார்க்க போகிறோம். என்னென்ன செஞ்சுருக்கேன்னு வாங்க போய் பார்க்கலாம். சுட சுட சாதம், சூற மீன் குழம்பு ரொம்ப பிடிக்கும் எங்கள் வீட்டில் எல்லாருக்கும் இந்த சூற மீன் குழம்பு. நிறைய பேர் இந்த மீனை பிடிக்காதுன்னு சொல்லிட்டு வாங்க மாட்டாங்க, வறுக்க தான் செய்வாங்க. ஆனால் நான் சொல்கிற இந்த மெத்தடில் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். மாங்காய் ஊறுகாய், மீன் குழம்புனாலே எங்கள் வீட்டில் மாங்காய் ஊறுகாய் இல்லாமல் இருக்காது. கண்டிப்பாக கொஞ்சமாக மாங்காய் ஊறுகாய் வச்சு தான் சாப்பிடுவோம். சூற மீன் வறுவல் காரசாரமாக இருக்கும், கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இதே மெத்தடில் சூற மீன் வாங்கினீங்கன்னா வறுத்து சாப்பிட்டு பாருங்கள், டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். மீன் செனை முட்டை பொடி மாசு அட்டகாசமாக இருக்கும், காரசாரமாக. கண்டிப்பாக மஸ்ட்டு ட்ரை. இப்போ கடைசியாக ஒரு முட்டை ஆம்லேட். அவ்வளோதான் நம்மளோட சண்டே சமையல். மீன் குழம்பு, மீன் வறுவல், மீன் செனை வ முட்டை பொடி மாஸ், ஆம்லேட்டு, ஊறுகாய். வாங்க இது எல்லாமே நம்ம எப்படி செய்யறதுன்னு வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். இப்போ நம்ம மீன் வறுக்கிறதுக்கு இன்றைக்கி சூற மீன் எடுத்திருக்கோம். சூற மீன் எடுத்து நல்லா இந்த மாதிரி குட்டி குட்டி பீஸாக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கோம். நல்லா சுத்தம் பண்ணி எடுத்தாச்சு. அதே போல் முள் இல்லாமல் எடுத்துக்கங்க, அப்போ தான் டேஸ்ட் நல்லாயிருக்கும். இப்போ இதில் ஒரு முக்கால் ஸ்பூன் அளவு தனியாக அரைச்ச காஞ்ச மிளகாய் தூள். இதில் கொஞ்சம் காரம் உரப்பாக இருந்தால் தான் மீனுக்குள்ளே காரம் நல்லா இறங்கும், டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். மஞ்சள் பொடி ஒரு அரை ஸ்பூன் அளவு சேர்த்துக்கிறேன். வீட்டில் அரைச்ச குழம்பு மிளகாய்த்தூள் ஒரு அரை ஸ்பூன், மிளகுத்தூள் ஒரு கால் ஸ்பூன், ஒரு முழு லெமனை புழிஞ்சாப்புல சேர்த்துக்கிறேன். இது கொஞ்சம் சதை நல்லா பெருசு பெருசாக இருக்கிறதுனால காரமும் கொஞ்சம் புளிப்பும் எக்ஸ்ட்ராவே சேர்த்துக்குங்க. அப்போ தான் மீனுக்குள்ளே நல்லா காரமும் புளிப்பும் இறங்கும், டேஸ்ட் நல்லாயிருக்கும் சாப்பிடக்குள்ள. மீனுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இப்போ இதில் கடைசியாக ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவு எண்ணெய் சேர்த்துக்கிறேன். எண்ணெய் தான் சேர்க்கணும்னு இல்லை, தண்ணி சேர்த்தாலும் கரெக்டாக தான் இருக்கும். இது சூற மீன் சூற மீனுன்றதுனால எண்ணெய் சேர்த்து சேர்க்கக்குள்ள மீனுக்குள்ளே மசாலா நல்லா இறங்கும், அதுக்காக தான். இப்போ இப்போ எண்ணெய் சேர்க்கறதுனால வறுக்கக்குள்ளே எண்ணெய் நம்ம கம்மியாகவும் சேர்த்துக்கலாம். பாருங்கள், நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இது இப்படியே நல்லா ஊறட்டும். அதுக்குள்ளே நம்ம குழம்பு ரெடி பண்ணிக்கலாம். இப்போ இன்றைக்கி இந்த மீன் குழம்பு மண் சட்டியில் தான் செய்ய போகிறோம். சட்டி நல்லா சூடானதுக்கப்புறம் இதில் நான் ஒரு மூணு ஸ்பூன் அளவு எண்ணெய் சேர்த்துக்கிறேன். இப்போ எண்ணெய் நல்லா சூடாகிடுச்சு. இந்த ஸ்டேஜில் நான் ஒரு சின்ன வெங்காயத்தை தோல் உரிச்சு எடுத்து வச்சுருக்கேன். அதே போல் ஒரு பூண்டையும் எடுத்து நல்லா தோல் உரிச்சு எடுத்து வச்சுருக்கேன். இதில் சேர்த்துக்கலாம்.
வெங்காயத்தையும் பூண்டையும் நல்லா வதக்கிக்கலாம். இப்போ இது கூடவே மூணு பச்சை மிளகாவை ரெண்டு ரெண்டாக கீரைனா போல் சேர்த்துக்கிறேன். பூண்டு என்ன எல்லா மீன் குழம்புலையும் பூண்டு எப்போவுமே சேர்க்க மாட்டேன். சூற மீன் குழம்பு, கார மீன் குழம்பு, கவலை மீன் குழம்பு, அந்த மாதிரி குழம்புல மட்டும்தான் பூண்டை சேர்ப்பேன். அதை சேர்த்து செய்யக்குள்ள இந்த குழம்புக்கு எக்ஸ்ட்ராவாக டேஸ்ட்டு கொடுக்கும். மற்ற மீன் குழம்புல பூண்டு மோஸ்ட்டாக சேர்க்க மாட்டேன் நான். இப்போ பாருங்கள், வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. நல்லா வெங்காயம்லாம் பிரிஞ்சு வர ஆரம்பிச்சுதான் கரெக்டான பதம். இந்த ஸ்டேஜில் ரெண்டு நார்மல் சைஸ் தக்காளி எடுத்து நல்லா கட் பண்ணி வச்சுருக்கேன் பொடியாக. இதோட சேர்த்துக்கலாம். வெங்காயத்தையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். குழம்புக்கு தேவையான உப்பை இதிலேயே சேர்த்துக்கிறேன். இப்போ சீக்கிரமாக வதங்கிடும். இப்போ பாருங்கள், தக்காளி நல்லா வதங்கிடுச்சு, நல்லா மசிஞ்சு வந்துடுச்சு. இந்த ஸ்டேஜில் மசாலா ஐட்டம் சேர்த்துக்கலாம். எப்போவுமே மசாலா ஐட்டம் சேர்க்கல அடுப்பை குறைச்சி வச்சுக்கோங்க. இதில் வீட்டில் அரைச்ச குழம்பு மிளகாய்த்தூள் ஒன்று, ரெண்டு, மூணு, மொத்தமாக மூணு கரண்டி அளவு சேர்த்துக்கிறேன். நான் வேறு எந்த மசாலாவும் சேர்க்க போகிறது கிடையாது. வீட்டில் அரைச்ச குழம்பு மிளகாய் தூள் நம்ம மிளகு, சீரகம் எல்லாமே போட்டு அரைச்சிருக்கோம். மல்லி எல்லாமே போட்டு அரைச்சிருக்கிறதுனால இது ஒன்றே போதும். மீன் குழம்பை பொறுத்த வரைக்கும் எப்போவுமே எக்ஸ்ட்ரா மசாலா எதுவுமே போடாதீங்க. இந்த ஒரு குழம்பு மிளகாய் தூள் மட்டும் போட்டு செஞ்சாலே குழம்போட டேஸ்ட்டு அட்டகாசமாக இருக்கும். இப்போ மசாலாவோட பச்சை வாசம் போகிற வரைக்கும் அடுப்பை குறைச்சி வச்சு முப்பது செகண்ட் நல்லா வதக்கிக்கலாம். பாருங்க, முப்பது செகண்ட் நல்லா வதக்கியாச்சு. இப்போ இந்த ஸ்டேஜில் நான் ஒரு பெரிய எலுமிச்சம்பழம் சைஸ் புளி எடுத்து ஒரு லிட்டர் தண்ணியில் கரைச்சி வச்சுருக்கேன். இப்போ இதை நம்ம வதக்கி வச்சதோடு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு உப்பு காரம் பார்த்துக்குங்க. உப்பும் காரமும் கரெக்டாக இருக்குது. உங்களுக்கு கூட உப்பும் காரமும் கூட குறைந்தா இருந்தால் அதுக்கேற்ற போல் சேர்த்துக்குங்க. இப்போ குழம்பு நல்லா கொதிச்சு லைட்டாக எண்ணெய் பிரிஞ்சு வரட்டும். இப்போ பாருங்கள், குழம்பு லைட்டாக எண்ணெய் பிரிஞ்சு வந்துடுச்சு. இந்த ஸ்டேஜில் மீனை சேர்த்தா கரெக்டாக இருக்கும். நம்ம இன்றைக்கி குழம்புக்கும் சூற மீன் தான் எடுத்திருக்கோம். கொஞ்சம் மீன் எடுத்து வறுத்துட்டோம். மீதி இருக்கிற தலை, வால், அந்த வயிற்று பகுதி எல்லாமே இப்போ குழம்புல சேர்த்துக்கலாம். அதுதான் குழம்புக்கு டேஸ்ட் நல்லாயிருக்கும். தண்ணி நல்லா புளிஞ்சா போல் சேர்த்துக்குங்க. தண்ணியோடு சேர்த்துட்டிங்கன்னா மறுபடியும் குழம்பு தண்ணியான மாதிரி இருக்கும். மீனை சேர்த்துட்டு லைட்டாக அப்படி கிண்டி விட்டுட்டு அடுப்பு ஹையில் வச்சுட்டு கொதி வந்ததுக்கப்புறம் சிம்மில் வச்சுருங்க. பாருங்கள், குழம்பு கொதிக்க ஆரம்பிச்சிடுச்சு நல்லா. இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம அடுப்பை குறைச்சி வச்சிடலாம். இப்போ பாருங்கள், குழம்பு நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிடுச்சு. இப்போ குழம்பு நல்லா சுண்டி எண்ணெய் நல்லா பிரிஞ்சு வந்ததுக்கப்புறம் நம்ம தாளிச்சு கொட்டிக்கலாம். இப்போ மீனை வறுத்து எடுத்துக்கலாம். மசாலா நல்லா ஊறிட்டுருக்கும். இந்த ஸ்டேஜில் தோசைக்கல் அடுப்பில் வச்சுக்கோங்க. இதில் பொரிக்கிறதுக்கு தேவையான அளவு எண்ணெய் சேர்த்துக்கலாம். பாருங்க, இப்போ ஒரு மணி நேரத்துக்கு மேலேயே நல்லா ஊறிடுச்சு. இப்போ எண்ணெய் நல்லா சூடாக இருக்குது. இப்போ நம்ம மீனை இதோட சேர்த்துக்கலாம். எப்போவுமே மீன் பொரிக்கக்குள்ள எண்ணெய் நல்லா சூடாக இருக்கக்குள்ளே சேர்த்து மீனை சேருங்க. அப்போ தான் வந்து எண்ணெய் அதிகமாக குடிக்காது. எண்ணெய் சூடாகிறதுக்கு முன்னாடி சேர்த்திங்கனாக்கா எண்ணெய் அதிகமாக இழுக்கும். மீனை ரெண்டு தடவை போட்டு வறுத்து எடுத்துக்கலாம். மீனை சேர்த்து ரெண்டு நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ திருப்பி போட்டுக்கலாம். திருப்பி போட்டாச்சு. மறுபடியும் ஒரு ரெண்டு நிமிஷம் இதே போல் இருக்கட்டும். இதே போல் ஒரு மூணுலேருந்து நாலு தடவை திருப்பி திருப்பி போட்டுனா நம்மளோட மீன் வறுவல் சூப்பராக ரெடி ஆகிடும். நம்ம மசாலாவை எண்ணெயோடு சேர்த்து ஊற வைக்கிறதுனால மீன் எப்பவுமே அதிகமாக எண்ணெய் குடிக்காது. பொதுவாக இந்த துண்டு மீன்லாம் செய்யக்குள்ள மோஸ்ட்டாக இதை ட்ரை பண்ணி பாருங்கள், எண்ணெய் அதிகமாக இழுக்காது. பாருங்கள், நம்மளோட ஃபிஷ் ஃப்ரை நல்லா சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. ஒரு நாலு தடவை திருப்பி திருப்பி போட்டு எடுத்தாச்சு. அதே போல் இந்த மீனை பொரிக்கக்குள்ள நீங்கள் அடுப்பை குறைச்சி வச்சு செய்யுங்க. ஏன்னா துண்டு மீனாக இருக்குது, இல்லைன்னா உள்ளே வேகாது. மிதமான சூட்டில் வச்சு வறுத்து எடுத்தனாலே காரம் நல்லா உள்ளே இறங்கி சூப்பராக இருக்கும். அவ்வளோதான். இது ஒரு பிளேட்டுக்கு நம்ம மாற்றிடலாம். அவ்வளோதான், வறுத்து எடுத்தாச்சு. இதே போல் இருக்கிற மீனையும் நம்ம வறுத்து எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், நான் ரெண்டு தடவை மீனை வறுத்து எடுத்துட்டேன். நான் ஒரு தடவை ஃபஸ்ட்டு ஊற்றின எண்ணெய் மட்டும்தான், இதிலே மீதி எண்ணெய் இருக்குது. இப்போ இதில் என்ன செய்ய போகிறேன்னா, நான் கொஞ்சோண்டு இதில் இந்த சூர மீன்லேருந்து எடுத்த பால் செனையும் செனையும் கொஞ்சம் இருக்குது, கூடவே சூர மீனோட இதயமும் இருக்குது. இது நான் முட்டை பொடி மாசு போட்டு எப்போவுமே செய்வேன். இதை வேஸ்ட் ஆக்க மாட்டேன். இது எனக்கு ரொம்ப பிடிக்கும். அதை செய்கிற மெத்தடில் நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள், டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். இதுக்கு மீன் வறுத்த எண்ணெய் இருக்குது இல்லைங்களா, அதுலேயே இப்போ நம்ம எடுத்து வச்ச செனையை இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு ஒரு ரெண்டுலேருந்து மூணு தடவை திருப்பி திருப்பி விட்டுக்குங்க. அப்படியே இது ரொம்ப நல்லா இருக்கும் சாப்பாட்டோட சாப்பிடக்குள்ள. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்த வாட்டி இந்த செனையெல்லாம் வேஸ்ட் பண்ணாதீங்க. வறுத்து சாப்பிட்றத விட இந்த மெத்தடில் சாப்பிடக்குள்ள இன்னும் ருசி ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கிறேன்.
உப்பு சேர்த்துட்டு ஒரு மூணு தடவை இதே போல் திருப்பி திருப்பி அடுப்பை ஹையில் வச்சு செஞ்சுக்கங்க. அதிகபட்சம் ஒரு ரெண்டு நிமிஷம். பாருங்கள், இப்போ ரெண்டு நிமிஷம் ஆயிடுச்சு. இந்த ஸ்டேஜில் இதில் இருக்க அடுப்பை குறைச்சி வச்சுட்டு இதில் இருக்க இந்த செனையெல்லாம் ஓரம் தள்ளிட்டு இந்த எண்ணெயை தனியாக எடுத்துகிட்டு வந்துட்டு இந்த எண்ணெயில் நான் ஒரு நார்மல் சைஸ் வெங்காயத்தை பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன், இதோட சேர்த்துக்கிறேன். வெங்காயத்தை நல்லா வதக்கிக்கலாம். இது நல்லா வதங்கட்டும். வெங்காயத்துக்கூடயே ஒரு பச்சை மிளகாவை பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்கிறேன். வெங்காயம் நல்லா வதக்கிக்கங்க. ஓரத்துலேயே இது இருக்கட்டும் அந்த செனை. பாருங்க, இப்போ பாருங்கள், வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. இந்த ஸ்டேஜில் வீட்டில் வச்ச குழம்பு மிளகாய்த்தூள் ஒரு கால் ஸ்பூனுக்கு கம்மியாகவே சேர்த்துக்குங்க. மிளகுத்தூள் ஒரு அரை ஸ்பூன், மஞ்சள் பொடி ஒரு கால் ஸ்பூன். இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு அடுப்பை குறைச்சி வச்சு நல்லா வதக்கிக்கலாம் ஒரு முப்பது செகண்ட். ஆல்ரெடி அந்த எண்ணெயிலே காரம் அதிகமாக தான் இருக்கும். ஏன்னா மீனை வறுத்தோம் இல்லைங்களா, அதில் ஃபுல்லாக காரம் எண்ணெயில் தான் இறங்கியிருக்கும். இருந்தாலும் இது செனை குடலுன்றதுனால கவுச்சி தன்மை அதிகமாக இருக்கும். கொஞ்சம் காரம் எக்ஸ்ட்ரா வந்தது டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். ஒரு முப்பது செகண்ட் நல்லா வதக்கிக்கலாம். பாருங்க, முப்பது செகண்ட் நல்லா வதக்கியாச்சு. இந்த ஸ்டேஜில் இந்த செனையை இதோட நம்ம சேர்த்துட்டு ஒரு ஒரு நிமிஷம் நல்லா வதக்கிக்கலாம். அடுப்பை குறைச்சி வச்சே செஞ்சுக்கங்க, அடுப்பு ஹையில் வச்சிடாதீங்க. ஒரு நிமிஷத்துக்கு இப்படியே நல்லா வதக்கிக்கங்க. பாருங்க, ஒரு நிமிஷம் நல்லா வதக்கியாச்சு. இந்த ஸ்டேஜில் நான் ஒரு முட்டை எடுத்திருக்கேன். இந்த முட்டையை சேர்க்கறதுக்கு முன்னாடி இந்த செனியெல்லாம் ஓரம் தள்ளிட்டு அந்த முட்டையை கல்லில் சேர்த்துக்குங்க. சேர்த்துட்டு முட்டைக்கு தேவையான உப்பு லைட்டாக, கொஞ்சமாக மிளகுத்தூள் சேர்த்துட்டு இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிறேன். இப்போ பாருங்கள், ரொம்ப ட்ரையாக புரட்டிடாதீங்க. நல்லா இந்த மாதிரி இருக்கணும். கொஞ்சம் கொஞ்சம் முக்கால் பதம் வந்துட்டு வேகாத ஸ்டேஜில் நம்ம ரெடி பண்ணி வச்ச சனியை இதோடு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம்.
முட்டையை சேர்த்ததுக்கப்புறம் அடுப்பு ஹையில் வச்சுக்கோங்க. அழு ஹையில் வச்சு ஒரு ஒரு நிமிஷம் நல்லா பெரட்டி இறக்குனேன்னா நம்மளோட சனை முட்டை வறுவல் சூப்பராக ரெடி ஆகிடும். டேஸ்ட்டும் சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த மேலே நான் கொஞ்சம் கடைசியாக மிளகுத்தூள் சேர்த்துக்கிறேன். அவ்வளோதான், நம்மளோட சேனை முட்டை வறுவல் சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. அவ்வளோதான். இந்த ஸ்டேஜ் அடுப்பு ஆஃப் பண்ணிட்டு நம்ம பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். இப்போ பாருங்கள், நம்மளோட குழம்பு நல்லா எண்ணெய்லாம் நல்லா பிரிஞ்சு வந்து சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. எனக்கு இந்த அளவு பதமே கரெக்டாக இருக்கும். உங்களுக்கு இன்னும் கட்டியாக வேணும்னா நீங்கள் இன்னும் கொஞ்சம் சுண்டை வச்சு இறக்கிக்கலாம். இந்த பதத்தில் இறக்குனாலே நேரம் ஆக ஆக குழம்பு கட்டியாகிடும். இந்த ஸ்டேஜில் நம்ம தாளிச்சு கொட்டிக்கலாம். தாளிக்க தாளிப்பு கரண்டி அடுப்பில் வச்சுக்கோங்க. இதில் ஒரு ஒரு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கிறேன். எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறம் ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு கடுகு சேர்த்துக்கிறேன். கடுகு நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் வெங்காயம் சேர்த்துக்கிறேன். ஒரு பாதி வெங்காயத்தை நான் பொடியாக கட் பண்ண போல் சேர்த்துக்கிறேன். நான் எதுவும் வடக வாங்க மாட்டேன், வெங்காயத்தை கட் பண்ணி தான் சேர்ப்பேன். அதுவே டேஸ்ட் நல்லாயிருக்கும். கூடவே ஒரு கொத்து கருவேப்பிலை. இப்போ வெங்காயம் நல்லா பொன்னிறமாக வதங்கினதுக்கப்புறம் நம்ம குழம்புல சேர்த்துக்கலாம். இப்போ பாருங்கள், வெங்காயம் நல்லா பொதி பொன்னிறமாக வதங்கிடுச்சு. இந்த ஸ்டேஜில் இதை எடுத்து குழம்புல சேர்த்துக்கலாம். அவ்வளோதான், நம்மளோட மீன் குழம்பு நல்லா கமகமன்னு ரெடி ஆகிடுச்சு. இப்போ கடைசியாக ஒரே ஒரு ஆம்லேட் போட்டுக்கலாம். அவ்வளோதான், நம்மளோட காரசாரமான சூர மீன் குழம்பு, சூர மீன் வறுவல், சினை முட்டை பொடி மாஸ், முட்டை ஆம்லேட் சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. கண்டிப்பாக நீங்களும் இதே மெத்தடில் ட்ரை பண்ணி பாருங்கள். எல்லாமே சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. இப்போ உங்களுக்கு நான் டேஸ்ட் பண்ணி காட்டுறேன். நல்லா குழம்போடு நல்லா பிசைஞ்சு கூட கொஞ்சோண்டு வறுத்த மீன், ஆம்லேட், முட்டை சனை வறுவலோடு சேர்த்து ஒரு வாய் சாப்பிட்டு பார்த்தா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ செம்ம டேஸ்ட்டாக இருக்குது. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். சூர மீன் அடுத்த வாட்டி வாங்கினா இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். ருசி சூப்பராக இருக்குது. நீங்களும் இதே மெத்தடில் மீன் வாங்கினா செஞ்சு ட்ரை பண்ணி பாருங்கள். டேஸ்ட்டுக்கு நான் கேரண்டி, அந்தளவுக்கு ருசியாக இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா என் சேனலை லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் பெல் பட்டனை மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள். Thank you.